பாருங்க மக்கள் எவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்வோம் எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கட்டு நல்ல வவுராட சாப்பிட்டு உங்களால முடிஞ்ச பத்து ரூபாயோ பத்தாயிரமோ நம்ம உறவுகளுக்காக வச்சிட்டு போங்க கை தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்த நெல்லடா அப்படின்னு உலகமே மெச்சர அளவுக்கு ஒரு வித்தியாசமான மொய் விருந்தை நடத்தி இருக்காரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளர் ஒருத்தர்

பழங்கால தமிழர்கள் கடைபிடிச்சிட்டு வந்த விருந்த வயநாட்டு சொந்தங்களுக்காக செஞ்சு காட்டியிருக்காரு முஜிப் ரஹ்மான் அவர்கள் வந்து ரொம்ப இல்லாம அவங்க ஒரு இருந்தாலும் ரூபாயும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போய் சேரப்போம் ரொம்ப கவனமா சிரிச்ச முகத்தோட அவங்க ரொம்ப வரவேற்க ஒரு விருந்தாளியா நாளைக்கு இப்ப இந்த வெத மிக பெருசாகும் தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இது பரவுச்சு அப்படின்னா இந்த சுயமரியாதை விருதுன்றதை திருப்பி மீட்டெடுத்ததுக்கான ஒரு வாய்ப்பா இது நமக்கு அமையும் எல்லாம் செஞ்சு இல்லாமல் நல்லபடியாக பண்ணுவோம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் கேரளாவில் வயநாடு மக்களுக்காக நம்ம உதவி பண்ணுறதுக்காக அந்த மொய் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நம்மளால் முடிஞ்ச உதவிகளை சேர்ந்து செய்வோம் ஒரு ஆரம்பமாக இருக்குது இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணனா மித்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வயநாடு மக்களுக்காக வைக்கிறாங்க அட்டு மொழி வைக்க வந்திருக்கேன் ஓகே மாநகரில் வந்து முஜிபி வந்து கேரளா மக்களுக்காக பாதிக்கப்படுறதாக மிகப்பெரிய ஒரு உயிர் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு ஒரு சந்தோஷமா இருக்கு சார் என்ன கேள்விப்பட்டிருக்கேன் இடத்துல பழைய கேள்விப்பட்டிருக்கீங்க வீட்டிலேயே கஷ்டம் அவங்க மொய் விருந்து வைப்பாங்க அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் இதை பார்க்கும்போது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு அங்க போய் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது நம்மளால் சரி சோ நம்மளால் முடிஞ்சதை இவங்க மூலமா ஹெல்ப் பண்ணலாமே கூட்டமா இருக்கு வெயிட் பண்ணி சாப்பிட்டு போய் வைக்க போறீங்களா ஆமாங்க நம்மளால முடிஞ்சது அவன் வெளியே எவ்வளவோ சாப்பிட்றோம் எவ்வளவோ பணம் கொடுக்குறோம் இருந்தாலும் இந்த ஒரு வயநாட்ட நடந்து கூடிய ஒரு பேரழிவை காண்டி இவங்க இப்படி ஒரு பண்றாங்க அந்த இதுக்கு நம்மளால முடிஞ்சதா ஒரு சப்போர்ட் பண்ணுவோம் மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கிறதா நம்ம தமிழுடைய பாரம்பரிய வழக்கமா இருக்கு முன்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொய் விருந்துன்னு நடத்தி அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களால முடிஞ்ச தொகையை இலைக்கடியில் வச்சுட்டு போவாங்க அந்த பணத்தை எடுத்து பாதிக்க ஒரு கஷ்டப்படுற மக்களுக்கு மீட்டெடுக்கிறதா அந்த மொய் விருந்தோட கான்செப்ட் இன்னைக்கு சமீபத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட ஒரு பேரழிவில் அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில உதவி நினைச்சோம் இந்த பழமையை நினைவுபடுத்தும் இருந்த கான்செப்டை கையில் எடுத்தோம் இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு நாங்க இருக்கோம் கை கோர்த்து கை கொடுப்போங்கிற கான்செப்ட்ல இன்னைக்கு எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்துருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்து நிலங்களை இழந்து பருதவிச்சு நிற்கும் வயநாட்டு மக்களுக்காக பல இடங்கள்ல இருந்தும் பலராலும் நிறைய உதவிகள் போய் சேர்ந்துகிட்டு தான் இருக்கு அதுல வித்தியாசமான முறையில பழமையான மொய் நடத்தி தமிழர்கள் ஒவ்வொருத்தரோட பங்கையும் கொண்டு சேர்த்திருக்காரு இந்த ஹோட்டல் உரிமையாளர் முஜிப் ரஹ்மான் அவர்கள் இவருக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்